குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நமக்கு இப்போ அழகான கந்த சஷ்டி பெருவிழா நடந்து கொண்டிருக்கிறது. விநாயகர் தெரிய மாட்டேங்கிறாரு. இருக்கு. விநாயகர் பெருமான் தெரிய மாட்டேங்கிறாரு. அதனால தான் பூ மாற்றி வச்சேன். அழகான கந்த சஷ்டி பெருவிழா அழகாக நடந்து கொண்டிருக்கிறது. கந்த சஷ்டி பெருவிழா அழகாக நடந்து கொண்டிருக்கிறது. திருச்செந்தூர்லலாம் அங்கேயே படுத்திருந்து விரதம் இருந்து ரொம்ப கடுமையாக இருப்பாங்க. சூரசம்ஹாரம் முடிகிற வரைக்கும் 6 நாள் பெருவிழா. அங்கேயே நிறைய பேர் படுத்திருந்து ரொம்ப சிறப்பாக அவங்க அதை இது பண்ணி விரதம் இருந்து இருப்பாங்க. முருகனை பற்றி என்ன சொல்ல, நாம் சிக்கலிலே வேல்வாங்கி செந்தூரில் சம்ஹாரம், திருப்பரங்குன்றத்திலே திருமணம். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ அழகாக நாம் எது எடுத்தாலும் முழு முதற் கடவுள் அவர் தன்னுடைய அண்ணனான விநாயகப் பெருமானோடு இருக்கின்றார். அழகாக சேவை விநாயகர் அகவல். அதற்கு பிறகு அவருக்கு முத்தை தெரு அந்த பாட்டு இதில் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண முக்தி கொரு வித்து குருவர எனவோதும் முக்கட்பர மற்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்மூவர்க் தமரும் அடிபேண பத்துத்தலை தத்த கணைத்தொடு ஒற்றைக் கிரி மத்தைப் பொருதொரு பட்டப் பகல் வட்டத் திகிரியில் இரவாகப் பத்தர்கிர தத்தைக் கடவிய பச்சைப் புயல் மெச்சத் தகுபொருள் பட்சத்தொடு ரட்சித் தருள்வதும் ஒரு நாளே. இந்த முத்தை தரு பாட்டு. அதற்கு பிறகு இதில் தான் நிறைய இருக்குது. இந்த இதில் சுப்பிரமணியர் முருகன். சுப்பிரமணியம் சுப்பிரமணியம் சண்முகநாதா சுப்பிரமணியம் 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 முத்தான முத்துக்குமரா முருகையா வாவா சிற்றாடும் செல்வக்குமரா சிந்தை மகிழவா நீயாடும் அழகைக் கண்டு மயிலாடி வருகு வேலாடி வருகுதையா வேலாடும் அழகைக் கண்டு மயிலாடி வருகுதையா மயிலாடும் அழகைக் கண்டு மனமாறி மகிழுதையா மனமாறும் அழகைக் கண்டு மக்கள் கூட்டம் ஆடுதையா பன்னீரில் குளிக்க வைத்து பட்டாடை உடுக்க வைத்து சந்தனத்தால் சாந்தெடுத்து அங்கமெல்லாம் பூச வைத்து நீர் பூசி திலகம் வைத்து நெஞ்சத்தில் உன்னை வைத்து அன்று பூத்த மலரால் உன்னை என்றும் அர்ச்சித்தேன் வருவாயப்பா. வேல்வேல் வடிவேல் வேதாந்த வடிவேல் நாதாந்த முடிமேல் நான்மறைகள் போற்றும்வேல் சக்தியவர் தந்தவேல் தேவர் முகம் போற்றும்வேல் குழந்தை குமரவேல் குன்றுதோறும் நின்றவேல். இது ஒரு இது அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. இதில் தான் நிறைய இருக்குது. இருங்க, கந்த சஷ்டி கவசம் இருங்க. சண்முக புஜங்கம், ஆதிசங்கரர் அருளிய சண்முக புஜங்கம். மயில் விருத்தம், வேல் விருத்தம், கந்தர் அனுபூதி, நமது கஷ்டங்கள் தீர்க்கும் கடன்கள் தீர்க்கும் கந்தர் அனுபூதி. கந்தர் அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரம். அப்புறம் அறுபடை வீடு, திருமுருகாற்றுப்படை, நக்கீரர் அருளிய திருமுருகாற்றுப்படை, கந்தர் கலிவெண்பா, குமரகுரு சுவாமிகள் அருளிய கந்தர் கலிவெண்பா. கந்த சஷ்டி கவசம் இருங்க, கந்த சஷ்டி தேவாராய சுவாமிகள் அருளிய தேவராய சுவாமிகள் அருளிய கந்த சஷ்டி கவசம், ராமலிங்க சுவாமிகள் அருளிய திருவருட்பா. எந்தெந்த ஊரில் கோவில் இருக்குது அப்படிங்கிறதையும் இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. குமரக்கோட்டம், திருப்போரூர், மயிலம், வில்லுடையான் போட்டி, சிக்கல், வெள்ளைமலை, புகழிமலை, பச்சைமலை, பவளமலை, திருச்செந்தூர். திருச்செந்தூரில் தான் ரொம்ப ஒரு இது. பழமுதிர்ச்சோலை, சுப்பிரமணிய சுவாமி திருவாவினன்குடி, திருப்பரங்குன்றம், மதுரை மாவட்டம், நந்தகிரி முருகன் திருக்கோவில், குமரகிரி, கந்தாசிரமம், திருச்செங்கோடு, பவளமலை, பச்சைமலை, எவ்வளோ இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். மருதமலை, பெரிய தடாகம், சரவணப்பட்டி, அழகுமலை, சென்னிமலை, வட்டமலை. ஏ அப்பா, எவ்வளவு இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ் முருகப்பெருமானுக்கு. நாம் ஏதாவது ஒன்று படிக்கலாமா? திருவடி தீட்சையின் சிறப்பு. சாடும் தனிவேல் முருகன் சரணம் சூடும் படி தந்தது சொல்லு மதோ வீடும் சுடர்மா முடி வேதமும் வெங் காடும் புனமும் கமழும் கழலே. அவ்வளோ அருமையாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொன்றும் படிக்கணும், நேரம் இல்லை. அவ்வளோ இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ அழகாக இருக்குங்க. இது என்ன தெரியுமா? கந்தர் அலங்காரம்.
சேவலின் திறம். படைப்பட்ட வேலவன் பால்வந்த வாகை பதாகை என்னும் தடைப்பட்ட சேவல் சிறகடி கொள்ளாச் சலதிகிழிந்து உடைபட்டது அண்ட கடாசகம் உதிர்ந்தது உடுபடலம் இடைப்பட்ட குன்றமும் மாமேரு வெற்பும் இடிபட்டவே. இதுதான் கந்தர் அலங்காரம். எவ்வளவு அருமைங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்படி கந்தர் அலங்காரம் நமது கஷ்டங்கள் கடன்கள் அனைத்தும் தீரும். கந்தர் அலங்காரம், கந்த சஷ்டி கவசம், கந்தர் கலிவெண்பா எவ்வளவு இருக்குது. இதையெல்லாம் நாம் பாராயணம் செய்ய இந்த கந்த சஷ்டி, இந்த மகா கந்த சஷ்டியிலே இதை ஏதாவது ஒன்றை நாம் பாராயணம் பண்ண நமது கஷ்டங்கள் அனைத்தும் தீரும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவல் தரேன், நல்ல தகவல் தரேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவண. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.